நாளைக்கு சொந்த ஊருக்கு போறிங்கிளா..? உஷார்...உஷார்...உஷார். அகவிலைப்படி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக போக்குவரத்து தொழிற்சங்கத்துடன் முத்தரப்பு பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்ததால் நாளை திட்டமிட்டபடி வேலை நிறுத்தம் நடைபெறும் என அனைத்து தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளதால் பேருந்து பயணிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகும் சூழல் உருவாகியுள்ளது. ஊதிய உயர்வு மற்றும் அகவிலைப்படி உயர்வு, புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிடக் கோரியும் வாரிசு பணி நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும் ஆகிய ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தம் அறிவித்துள்ளன. இதனைத் தொடர்ந்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் சென்னையில் தொழிற்சங்க நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை முதல் மற்றும் இரண்டு கட்டமாக பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படவில்லை. இந்த நிலையில் இன்று போக்குவரத்து தொழிற்சங்கத்தினருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததை தொடர்ந்து நாளை திட்டமிட்டபடி நாளை முதல் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். ஏற்கனவே இரண்டு முறை பேச்சுவார்த்தை தோல்வியடைந்துள்ள நிலையில் மூன்றாவது பேச்சுவார்த்தையும் தோல்வியடைந்துள்ளது. இதனால் போக்குவரத்து தொழிற்சங்கத்தின் ஸ்ட்ரைக் அறிவிப்பால் நாளை தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் பேருந்துகள் இயங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பேருந்து பயணிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகும் சூழல் உருவாகியுள்ளது. மேலும் பொது போக்குவரத்து முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்லும் பயணிகள் கடும் பாதிப்பை ஏற்படுத்தும். சமீபத்தில் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டதால் பெரும்பாலான உள்ளூர், வெளியூர் பேருந்து பயணிகள் கடும் அவதியடைந்து வரும் நிலையில் நாளை பேருந்துகள் ஸ்ட்ரைக்கால் தமிழகம் முழுவதும் பொது போக்குவரத்து முற்றிலுமாக முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.